இந்த போராட்டம் இன்னும் 4 மாத காலத்திற்குள் வெற்றியாக நமக்கு முடிந்துவிடும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் புரட்சித் தலைவர் வகுத்த தொண்டர்கள் தான் அந்த கட்சிக்கு தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விதியை எப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியாதோ அதுபோல இந்த விதியை மாற்ற முடியாது. நிச்சயமாக ஒரு நல்ல தீர்ப்பு நமக்கு வரும். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் ஓபிஎஸ் தலைமையில் இயங்கும். இந்த காலம் சீக்கிரம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. நாம் 16 மாதங்கள் பல சோதனைகள், பல பேச்சுக்கள், இன்றைக்கு எடப்பாடி தலைமையிலே இருப்பவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில் பேசுகின்ற சொல்கள் இவற்றையெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு விடிவு காலம் வர இருக்கின்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதலில் நமது கட்டமைப்புகளை கிளைக்கழகத்திலிருந்து மாவட்ட கழகம் வரை உள்ள பொறுப்புகளை போட வேண்டும். அதற்கு வேண்டிய என்ன நாம் செய்ய வேண்டும் என்பதை அண்ணன் அவர்கள் அவருடைய உரையிலே எடுத்துச் சொல்ல இருக்கின்றார்கள். அவர் சொல்வதை கேட்டு அதை செய்து முடிக்கின்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் எந்த எதிர்பார்ப்பில் இருக்கின்றீர்கள்? நாம் என்ன செய்ய போகின்றோம், நம்முடைய எதிர்காலம் என்ன என்று பலருடைய நெஞ்சத்திலே நிழலாடி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நமது எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் நம்மை வாழ வைத்த தெய்வங்கள் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் அவர்கள் வகுத்த விதியை 10 மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும் என்று பெரிய கோடீஸ்வரன் தான் இந்த இயக்கத்தின் தலைவராக வரலாம் என்று இந்த 4.5 வருடம் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி நினைத்தார். ஆனால் அவர் எண்ணத்திலே இப்பொழுது வேண்டுமென்றால் பொன் விழுந்ததாக நீங்கள் நினைக்கலாம், இன்னும் கூடிய சீக்கிரத்தில் மண் விழும் என்பதுதான் உண்மை.
அண்ணன் அவர்கள் அவருடைய நிறைவான உரையில் இந்த 3 வருகிற நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்க வேண்டிய நிலைமைகள், அதை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு வேண்டிய அடிப்படை கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது, கோவையிலே மாநாடு அதை எப்படி நாம் சிறப்பாக நடத்துவது போன்றவற்றையெல்லாம் இங்கே எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள். நமது எண்ணம் தொண்டர்களுடைய எண்ணம், தொண்டர்கள் வாழ்வுதான் அண்ணனுடைய வாழ்வு. தொண்டன் அவருடைய வாழ்வுதான் தொண்டருடைய வாழ்வு, நம்முடைய வாழ்வு. அதை அவர் எப்படி கையாள வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர் நிச்சயமாக செய்வார். அவர் கூறுகின்ற கருத்துக்களை ஏற்று இந்த 3-4 மாதத்தில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதை பற்றி, இந்த கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்துவதை பற்றி நடைபெற இருக்கின்ற கோவை மாநாடு ஒவ்வொரு நாடாளுமன்றத்திற்கும் நமது தலைமை கழக நிர்வாகிகள் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட நிச்சயமாக அந்த விதியை காப்பாற்ற அண்ணன் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே அருமை சகோதரர் மருது அழகராஜ் அவர்களும் புகழேந்தி அவர்களும் சொன்னார்கள், இந்த 14 மாதத்தில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நமக்கு சறுக்கலாக இருந்தன. ஆனால் அதையும் தாங்கிக் கொண்டு தொண்டர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த இயக்கம் தொண்டர்களின் இயக்கமாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கும் மன உளைச்சலிலும் புறத்தோடு நம்மோடு இருக்கின்றார். அந்த உரமிக்க தொண்டர் இருக்கும் வரை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 2026 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அண்ணன் வருவார். அதை யாரும் தடுக்க முடியாது. அவர் என்ன கட்டளையிடுகிறார்களோ அதை ஏற்று செயல்படுவோம் செயல்படுவோம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.